Hi friends, welcome to Kavi Talks. Baby moon, baby bump casting, pregnancy photoshoot கேட்க நல்லா புதுசு புதுசாக இருக்கு இல்லைங்க? ஆமாம், இன்னைக்கு மே 26ஆம் தேதி vijaytv neeyanaana ஷோல பேறு காலத்தை கொண்டாடும் பெண்கள் இல்லை இந்த செலிப்ரேஷன்ஸ்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்ற ஒரு தரப்பினர் இந்த ஷோ தான் இருந்தது. இதை பத்தி நம்மளோட கருத்துக்களை இந்த வீடியோல ஷேர் பண்ணலாம். பேறுகால கொண்டாட்டங்கள் என்னென்ன? பேபி மூன், அதாவது கணவனும் மனைவியும் மட்டும் மாசமா இருக்கிற அந்த டைம்ல வெளிநாட்டுக்கு டூர் போறதோ இல்ல ரொம்ப தூரத்துக்கு டூர் போறதோ, அது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்க மாதிரி, ஒரு ஃபன் இருக்க மாதிரி, அது எங்களுக்கு பிடிக்கும், அந்த கொண்டாட்டம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப
புதுசா இருந்தது பாத்தீங்கன்னா பேபி பம்ப் கேஸ்டிங், அதாவது ஒவ்வொரு மாசமும் வயிறு கொஞ்சம் கொஞ்சமா மேட் ஆகுது இல்லையா, பெருசாகுது இல்லையா, அதை வந்து மோல்டு எடுத்து அச்சு எடுத்து அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது. பிரெக்னன்சி போட்டோ ஷூட், நல்லா அந்த ஒவ்வொரு மாசமும் வயிறு எப்படி இருக்குன்னு தெரியற மாதிரி ட்ரெஸ்ஸஸா போட்டு அதை வந்து ரெகுலரா ஒவ்வொரு மாதமும் வீடியோ எடுத்து போட்டோஸ் எடுத்து போட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பிரெக்னன்சி கொண்டாட்டங்கள் நல்லதா அப்படிங்கறதுல ஒரு கருத்து வந்தது. நிச்சயமா நல்லது. யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரெக்னன்சி போட்டோ ஷூட் எடுக்கிறாங்களே அந்த போட்டோகிராஃபர்ஸ்க்கு, அதுக்கு மேக்கப் பண்ற ஆர்டிஸ்டுக்கு, அதுக்கப்புறம் இந்த பேபி பம்ப் கேஸ்டிங்னு சொல்றாங்க பாருங்க, புதுசா இருக்குங்க அந்த பிசினஸ், நல்லா வித்தியாசமா யோசிச்சிருக்காங்க.
யாருக்குன்னா
அதாவது வயிறை வந்து அப்படியே அச்சு எடுத்து அச்சு எடுத்து ஒவ்வொரு மாசமும் அதை எடுத்து தருவாங்களாம். அக்ஷய திருதிக்கு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் போய் நகை வாங்குறோம், நமக்கு நல்லதா என்னன்னு தெரியாது, நகைக்கடைக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது இல்லையா? அது மாதிரி தான் இந்த செலிப்ரேஷன்ஸும் இதை சார்ந்த தொழில் பண்றதுக்கு புதுசா வித்தியாசமா யோசிச்சு நம்மளெல்லாம் அந்த ட்ராப்புக்குள்ளார கொண்டு வந்து நமக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்து சோசியல் மீடியால இந்த மாதிரி பண்ணி பிசினஸ் பண்றவங்களுக்கு நிச்சயமாவே நல்லது. எங்களுக்கு இது நல்லது இல்ல அப்படின்னு இந்த தரப்புல இருக்கவங்க பேசினாங்க. அவங்களோட வாதம் வந்து சில இடத்துல நியாயமா இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பொருளாதாரத்தை பற்றி நீங்க யோசிக்கிறதுல இந்த சுமை இது மாதிரி நீங்க அடிஷ்னலா வந்து எக்ஸ்பென்சஸ் கொண்டு வரும் பொழுது இந்த பேர்டன்ஸ் எல்லாம் தாங்குற அளவுக்கு உங்க கணவரோட வருமானம் இருக்கா, உங்க குடும்பத்தோட சேமிப்பு இருக்கான்னு நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க, மத்தவங்க பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க பண்ணிடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வயதான நம்ம ஒருத்தவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்களாம் அந்த காலத்துல எல்லாம் வயிறையே மூடி வச்சிருவோம், மூடி வச்சுக்குவோம், 2 மாத முந்தாணி போட்டு மூடிடுவோம், ஏன்னா மத்தவங்க கண்ணு பற்றக்கூடாதுன்னு வெளியே வந்து அவ்வளவா சொல்லிக்க மாட்டோம். அது இல்லாம நீங்க வந்து இந்த காலத்துல உங்களுக்கு பிரைவசின்னு ஒண்ணுமே இல்ல, ஒரு கணவன் மனைவிக்கு இடையில அந்தரங்கமான விஷயங்கள், ஒரு குழந்தை உருவாயிருக்கு அப்படிங்கிறப்ப அந்த கொண்டாட்டங்கள், அதை சார்ந்து நீங்க உங்க 2 பேரும் நீங்க பேசிக்கிறது, சிரிச்சுக்கிறது, அந்த வயித்துல இருக்க குழந்தை கூட நீங்க விளையாடுறது, இப்படி எதுவுமே இல்ல, எல்லாத்தையும் கொண்டு வந்து சோசியல் மீடியால போட்டுறீங்க, உங்களுக்கு ஒளிச்சு வைக்கிறதுக்கு எந்த விஷயமுமே இல்ல அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த இளம் தலைமுறை இருக்காங்களே 2K kids, அவங்க வந்து நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீங்களா பூமர் ஆன்டிஸ், பூமர் அங்கிள்ஸ், உங்களை ஊருக்குள்ள வந்து 4 பேர் 4 விதமா பேசிக்கிட்டே தான் இருப்பான், அவனை பத்தி எல்லாம் நாங்க கவலைப்பட போறது இல்ல அப்படின்னு நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த 4 பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட போய் ஷோ ஆஃப் பண்றதுக்காகவே தங்களை வருத்திக்கிட்டு நிறைய காரியங்கள் செய்யறாங்க. எனக்கு அப்படிதான் தோணுச்சு. இந்த கொண்டாட்டம் சரியா சரியில்லையா அப்படிங்கறத அந்தந்த குடும்பம் முடிவு பண்ணணும். அதுக்கான பொருளாதார வசதிகள் இருந்தா தாராளமா சந்தோஷமா நிச்சயமா பண்ணலாம். கர்ப்ப காலத்துல பெண்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும், அதுதான் குழந்தைக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது, அடுத்த தலைமுறை வந்து ஆரோக்கியமா வரும் அப்படிங்கிறதுனால நிச்சயமா கொண்டாட்டங்கள் தேவை.
ஏன்னா தேவை.
ஆனா இன்னொன்னு எனக்கு ஒரு டவுட் வந்துச்சுங்க இதுல.
ஆனா
என்ன அப்படின்னா, கொண்டாட்டம் அப்படிங்கறத நம்ம தலைமுறை வரைக்கும் என்ன அப்படின்னா சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு நினைச்சோம். உறவுகளோட, நட்போட, அக்கம் பக்கத்தோட. இவங்க வந்து நமக்கு சமைச்சு எடுத்துட்டு வருவாங்க, நம்மள வீட்டுல கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க, வந்து வலையில போட்டு விடுவாங்க. 3ஆம் மாசம், 5ஆம் மாசம், 7ஆம் மாசம் வளகாப்பு வந்து வந்து குடும்பமா வந்து நம்மள விசிட் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, வைப்பாங்க. அவங்க கூட பேசி சிரிச்சுக்கிட்டு அவங்க நம்மள கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன ஒல்லியா இருக்க நல்லா சாப்பிடுவாங்க, அப்புறம் என்ன நீ கருத்துட்டா உனக்கு ஆம்பளை பையன் தான்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து கொண்டாட்டம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அது எதுவுமே இல்லை போல இருக்குங்க. புருஷன் பொண்டாட்டி அவங்க மட்டும் தனியா அப்படி இருக்கிறதா கொண்டாட்டம் அப்படின்னு இன்றைய தலைமுறை நினைச்சிருக்கு பாத்தீங்களா. இது ஆரோக்கியமானதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு ஒரு சின்ன ஆதங்கம் இருக்குங்க. என்னன்னா, நீங்க உங்களோட பியர் ப்ரெஷர்னால மற்றவங்களை பார்த்து நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைஃப் ஸ்டைல் செட் பண்றீங்க இல்லையா? இது என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுக்கு அடுத்து வராங்கல்ல அவங்களுக்கு வலுக்கட்டாயமா நீங்க ஒரு பாதை நீங்க போட்டு கொடுத்துறீங்க. ஓ, இப்படி இருந்தாதான் லைஃப் ஹாப்பியா இருக்கும் போல இருக்கு, இப்படி நம்ம ஷோ ஆஃப் பண்ணிக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களால முடியுதோ முடியலையோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்க செட் பண்ணி கொடுத்துட்டு நீங்க முன்னாடி போறீங்க. அதுவும் எந்த அளவுக்கு ஆரோக்கியமானதுன்னு தெரியல. பேஸ்மெண்ட் வீக் பில்டிங் ஸ்ட்ராங்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு அந்த மாதிரி அங்க இருந்த பெண்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அவங்கள்ட்ட ஒரு கொண்டாட்ட மனநிலையும் ஒரு ஆங்ஸைட்டியும் இருந்ததே ஒழிய தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு உயிரை நம்ம சுமக்கிறோம், பெண்ணுக்கு மட்டும்தான் அது உரித்தானது. ஒரு உயிரை ஒரு 10 மாசம் நம்ம வச்சு சுமந்து அந்த வெயிட்டை நம்ம தூக்கி அதுக்கு உண்டான சிரமங்களை கடந்து நம்ம வரும் பொழுது ஒவ்வொரு பெண்ணும் ரொம்ப தன்னம்பிக்கையோட இருக்கணுங்க. அதாவது அந்த தைரியம், நான் புதுசா ஒரு உலகத்துக்கு ஒரு உயிரை கொண்டு வரேன், அதை சுமக்கிறேன், அதை நான் பத்திரமா நல்லபடியா வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கறதுல ஒரு வைராக்கியமும் தன்னம்பிக்கையும் இருக்கணும். ஆனா கொண்டாட்டங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தர இந்த இளம் தலைமுறையினர் இந்த ரியாலிட்டியை எந்த அளவுக்கு ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நார்மல் டெலிவரிக்கு பேரண்ட்ஸே பயப்படுறாங்க, வேண்டாங்க சிசேரியன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க. வலி இல்லாம வந்து ஊசி போட்டு குழந்தையை பெத்துக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குழந்தை ஒரு பிரசவ வலியை நான் இப்படிதான் இருக்கணும், இதை சமாளிச்சு நான் வருவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கூட இல்லாத பெண்களா தான் எனக்கு என்னமோ அவங்களை பார்க்கும் பொழுது தோணுது. ஏன் அவங்களுக்கு டெலிவரியை எதிர்கொள்ற அளவுக்கு தைரியம் இல்லையா, ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அதுல அவங்க சொன்ன விஷயங்கள் பாத்தீங்கன்னா, கணவனும் மனைவியுமா சேர்ந்து கிளாஸ் போறதான். எதுக்கு அப்படின்னா குழந்தை எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி டயப்பர் சேஞ்ச் பண்றது, அதுக்கு அவங்க ப்ரிப்பேர்டா இருக்காங்களா. எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. ஏன்னா நம்ம சமூகம் எப்படியாப்பட்டது அப்படின்னா, நம்ம உறவுகளோட மக்களோட சேர்ந்து வாழக்கூடிய கட்டமைப்பு கொண்ட சமூகத்துக்குள்ள இருந்து நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம எல்லாம் படிச்சுட்டோம், படிச்சு என்ன பண்ணிட்டோம், சென்னைக்கு ஜாபுக்கு வந்திருக்கோம். அப்படி இல்லைன்னா வெளிநாட்டுல போய் ஜாப் கிடைச்சு அங்க வாழ்றோம், அவ்வளவுதானே ஒழிய நம்ம யாரும் நிலாவுக்கு போயிடல. எல்லாரும் அக்கா தம்பி சித்தப்பா சித்தி மாமா அத்தை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருந்து வந்திருக்கோம். நம்ம பக்கத்து வீட்டு குழந்தைங்க, நம்ம கூட வேலை செய்யறவங்க குழந்தைங்க, ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்கன்னு எத்தனை குழந்தைங்களை தொட்டு தூக்கி கொஞ்சி ஆராதிச்சு இப்படி வந்த நம்ம குழந்தைய பத்திரமா எடுத்து வைப்போமான்னு தெரியாத அளவுக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பிள்ளைங்க அதுக்கெல்லாம் கிளாஸ்க்கு போறாங்க, கணவனும் சேர்ந்து அழைச்சிட்டு போறாங்க அப்படின்னா எப்படியாப்பட்ட வியாபார சூழல்ல இவங்க சிக்கியிருக்காங்கன்னு பாருங்க.
எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா, இந்த குழந்தை எப்படி பராமரிக்கிறதுன்னு தெரியாமல் இந்த தலைமுறையினர் கிளாஸ் போனாங்கன்னா, இவங்களுக்கு அடுத்து வர தலைமுறை பிள்ளை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறதுக்கு கிளாஸ்க்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
நம்முடைய ஆசை, நம்மளுடைய அறியாமை, நம்மளுடைய புரிதல் இல்லாத தன்மை, நம்மளுடைய பயம், இது எல்லாம் தான் இன்னைக்கு கார்ப்பரேட் உலகத்துல வியாபார மூலதனம். அந்த சந்தையில நம்ம எல்லாம் பலிகடா ஆயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கூட தெரியாம இந்த பிள்ளைங்க வந்து அந்த சூழல்ல சிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நிறைய வீடியோஸ் பாக்குறேன், ஒரு கணவன் மனைவியும் இந்த மாசமா இருக்க இந்த பேறு காலத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், வயித்தை தடவி கொடுக்கறதும், வயித்துல முத்தம் கொடுக்கறது, ஒரு பால் மேல உட்காந்துட்டு அப்படியே ரோல் பண்றது, முதுகு பிடிச்சு விடுறது, இது எல்லாமே இயல்பானது. எல்லா தம்பதிகளுக்கு இடையில இருக்கிறது இது ரொம்ப இயல்பானது. இதை போய் ஒரு கிளாஸ்ல போய் கத்துக்கிட்டு வந்துதான் ஒரு கணவன் மனைவி இதை செய்யணும் அப்படின்னா, சரி குழந்தை பிறக்கிறத செஞ்சிருவோம், அதுக்கப்புறம் வாழ்க்கையில எவ்வளவோ இருக்குல்ல, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போகும், ஒருத்தர் படுக்கையில இருக்க இந்த வயதான காலத்துல இதெல்லாம் வரும்ல, அதுக்கு போய் நம்ம எங்க போய் பிராக்டிஸ் எடுத்துட்டு போறோம்? இந்த பிள்ளை பத்தி திடீர்னு கீழே விழுந்துட்டான், கை உடைஞ்சிருச்சு, ஃபிராக்சர் ஆயிருச்சு, அதுக்குன்னு நம்ம அதுக்குன்னு தனியா ட்ரைனிங் எடுத்துட்டா வர முடியும்? ஆத்துலயும் குளத்துலயும் நீந்த தெரியாம போய் விழுந்தவங்கள எப்படியாச்சும் தக்கி முக்கி காப்பாத்திரலாங்க. ஆனா தெரிஞ்சே போய் ஒரு சுழல்ல விழுகிறவங்கள யாராலையுமே காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு நம்ம எல்லாருமே அப்படி ஒரு வியாபார சூழல்ல சிக்கி இருக்க மனிதர்களா தான் இருக்கிறோம். இதை எல்லாம் தவிர்த்து கர்ப்பகாலம் என்பது கணவனும் மனைவியும் நிச்சயமா மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா அவங்க ஒரு குடும்பமா வரப்போறாங்க, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு குடும்பமா அவங்க பங்களிப்பை கொடுக்க போறாங்க. அப்படிங்கிறப்போ மிக நிச்சயமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும், கொண்டாட்டத்தோட இருக்கணும். கொண்டாட்டம் என்பது என்ன அப்படிங்கிற சரியான புரிதல் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.